ஹாய், நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கான வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து இந்தியன் ஸ்டோர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி இங்கே நிறைய இந்தியன் ஸ்டோர் இருக்குது. நார்வே வந்து நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்டோர் பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு நான் வந்து பெல்ஜியமில் நிறைய இந்தியன் ஸ்டோர் பார்த்தது கிடையாது. இங்கே வந்து இந்தியன் ஸ்டோர் அப்படின்றத தாண்டி இலங்கை தமிழர்கள் நிறைய கடை வச்சுருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the கடைக்கு தான் நம்ம இங்கே போக போகிறோம். நாம் இன்றைக்கி போக போகிற கடைக்கு பேர் தி குளோபல் பேஸ்கெட் ஸ்லெட்டன். இது வந்து ஸ்லெட்டன்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்குது. நான் போனோடனே காய்கறி செஷனுக்குள்ளே பூந்துட்டேன். என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எனக்கு முருங்கைக்கீரையெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு. முருங்கைக்கீரைலாம் ஏன் கிடைக்குது அப்படின்னு. பெல்ஜியமில் நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கணும். சொல்லி வச்சோன்னா அது கொஞ்ச நாள் கழித்து அவங்க நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து எனக்கு இந்த புடலங்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் பார்த்தோன்னா அது தமிழில் வேறு எழுதிருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏ நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு நான் எக்ஸைட் ஆகிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இது யாழ்ப்பாணத்துலேருந்தோ இல்லை வந்து ஸ்ரீலங்காலேருந்து தான் வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முருங்கைக்கீரை அண்ட் முருங்கைக்காய்க்கு கீழெலாம் யாழ்ப்பாணம் முருங்கை, யாழ்ப்பாணம் முருங்கைக்காய் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வந்து யூஸ்வலாக இங்கே இருக்கவங்க வந்து இந்த புதினா அண்ட் வந்து மல்லி இலை இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்றாங்க. அதனால் நாங்கள் வந்து அதை கூட நாங்கள் வந்து இந்தியன் ஸ்டோரில் தான் போய் வாங்க வேண்டியதாக இருக்குது. என்ன காயெல்லாம் வேணுமோ எல்லாமே இருந்துச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், முருங்கைக்கீரை, அதுக்கப்புறமா வந்து பலாப்பழம்லாம் இருந்துச்சு. எனக்கு பலாப்பழம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. அதனால் அதை நான் வாங்கலை. அண்ட் பீன்ஸு இதெல்லாம் கிடச்சிச்சு. வாழைப்பூலாம் இருக்குது பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி என்னென்னலாம் வீட்டுக்கு தேவையோ அதை மட்டும் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் உள்ளார போனோடனே வந்து எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த சந்திரமுகி படத்தில் ஜோதிகா சொல்கிற மாதிரி நெத்திச்சுட்டி, காசு மாலை அந்த மாதிரி நான் எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பனங்கிழங்கெல்லாம் இருந்துச்சு. பனங்கிழங்கு உரிச்சதும் இருந்துச்சு, உரிக்காது இருந்துச்சு. எனக்கு அப்போ தான் தெரியும் இங்கே உரிச்சது தனியாக உரிக்காத தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு. நான் காய்கறி செக்ஷன்லாம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு வாங்க வேண்டியதெல்லாம் பேஸ்கெட்டில் போட்டுட்டு அடுத்து வந்து மளிகை செஷனுக்கு போயிட்டேன். மளிகை செஷனில் வந்து எல்லாமே இருந்துச்சு. அதாவது வந்து நம்ம சாம்பார் தூள்லேருந்து நூடுல்ஸு, மேகி, இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு குட்டி இந்தியன் ஸ்டோர்ன்ற தாண்டி குட்டி தமிழ் ஸ்டோர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே தமிழில் தான் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இங்கே டெசிகேட்டட் கோகோனட் தான் கிடைக்கும். என்னென்னா வந்து நம்ம ஊரில் நம்ம கோகோனட் வாங்கி திருவுவோம்ல, அந்த மாதிரி இங்கே கிடைக்காது. கிடைக்கும், பட் அது வந்து ரொம்ப எண்ணெயாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. மேக்ஸிமம் இந்த மாதிரி கோகோனட், ஃப்ரோசன் கோகோனட் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். அதான் நான் வாங்குகிறேன். நாங்கள் இந்த கடைக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே எங்களுக்கு ஒரு குட் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கிடச்சாங்க. அவங்களும் தமிழ் தான், நம்ம தஞ்சாவூர் சைடு, திருச்சி சைடு தான் அவங்களும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்து நான் நிறைய தமிழ் பீப்புள்ஸை வந்து கனெக்ட் பண்ணேன். அந்த கடையோட ஓனரும் வந்து தமிழ் அண்ணான்றனால, அண்ணா என்னண்ணா பண்ணுறீங்க, எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு தமிழ்லேயே நான் பேசிகிட்டே இருந்தேன். அண்ணா இது என்னண்ணா அது என்னன்னு டவுட்டே இல்லைனாலும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம கூட இருக்க ஒருத்தரை தாண்டி இன்னொருத்தர்கிட்ட தமிழில் பேசுகிறோம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தேன். நம்ம ஊரை விட்டு வெளில வரும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம நாட்டோட அருமையும் இல்லை நம்ம பேசுகிற மொழியோட அருமையும் அப்போ தான் நமக்கு தெரியும். எனக்கு இந்த கடையில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்த விஷயம் என்னென்னா, பலாப்பழத்துலேருந்து அண்ட் வந்து நொங்கு வரைக்குமே டின்னில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஹார்ஷாலாம் பேசியிருக்கேன். இப்போ எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணும் போது இதை என்னால் சாப்பிட முடியல, அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இவ்வளோ கொடுத்து நம்ம இதை வாங்கி சாப்பிடணுமா, ஊருக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது வரைக்கும் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஆயிலு, அதுக்கப்புறம் பூண்டு ஆயிலு, அதுக்கப்புறம் லெமன் ஆயில், இந்த மாதிரி எல்லாத்தையும் இன்ஃப்யூஸ் பண்ணி ஆயிலாக வச்சுருக்காங்க. நம்ம அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து அந்த ஆயிலை ஊற்றிக்கலாம் போல். எனக்கு அது தெரியல ஃபுல்லாக, பட் பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அண்ட் வந்து நம்ம சமோசா பண்ணுறது, பரோட்டா, மாங்காய்லாம் இருக்குல்ல, மாம்பழம், அதெல்லாம் கட் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்தியன் ஸ்டோரில் அதிகமாக அந்த பூஜை சாமான்லாம் பார்த்ததில்ல. இங்கே விளக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. விளக்கு, நம்ம ஊர் பூஜை சாமான், நம்ம ஊர் பூஜைக்கு ஊற்றுற தீபம் விளக்கேற்றும் எண்ணெய், அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் வந்து பெல்ஜியமோட கம்பேர் பண்ணும்போது, நான் பெல்ஜியமோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அது எனக்கு தெரியுது. பட் அங்கெல்லாம் பன்னீர் ரேட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்காது. இங்கே கிட்டத்தட்ட பன்னீர் ரேட் வந்து 2000 ரூபா கிட்ட வருது, 2200 ரூபா கிட்ட வருது பன்னீர் ரேட் மட்டுமே. நான் வந்து அதனாலே பன்னீர்லாம் வந்து கடையில் வாங்காமல் வீட்டிலே செஞ்சிடுறது. என்ன பால் ஊற்றி நம்ம வந்து சர்க்கரை போடுறதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழத்தை போட்டு வடிகட்டி ஃப்ரீஸ் பண்ணி வைக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கே இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல. பட் நான் வீட்டில் தான் பன்னீர்லாம் இப்போலாம் பண்ணி வீட்டிலேயே சாப்பிட்டுக்கிறது. இந்த டைம் வந்து நான் உள்ளார போய் நிறைய எடுத்துட்டேன். எனக்கு எதெல்லாம் எடுத்தேன்னு கூட ஞாபகம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ காய்கறி எடுத்துட்டேன். நான் சொன்ன பன்னீர் தான் எவ்வளோ ரேட் போட்டிருக்கு பார்த்தீங்களா, 200 நாக் கிட்ட போட்டுருந்துச்சு.
இந்தியன் ஸ்டோரில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கடை போக வேண்டியது இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நான் என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.